பிரதர் சொல்லுங்களேன், இப்போ என்ன நடப்பு எங்களுக்கு?
ஓ
இன்ஷா அல்லாஹ் என்ட்ரி எங்களுக்கு தருவானா?
இன்ஷா அல்லாஹ் நல்ல இன்ஷா அல்லாஹ் துவா.
எல்லாம் இஸ்ரேல்ட கையில் தான் நிற்குது.
இப்போ நான் ரெண்டு மூணு பேரோட பேசினேன்.
ஆஹா,
இப்போ அவர் இப்போ நாங்கள் நிச்சய நாடும் நாங்கள் பிறந்த நாடும் எந்தன்னு கேட்டேன். அப்போ அதை சுற்றி உங்களுக்கு பிரச்சனை ஆகாதுன்னு சொன்னேன்.
ஓகே ஓகே
ஆனால் அரபாக்கு போகிறது கொஞ்சம் பிரச்சனை தான் போல், அவங்கள விடியல்ல போல்.
ஓகே,
இன்ஷா அல்லாஹ் அல்லாவுடைய மேலே நம்பிக்கை வச்சு போவோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா. அப்போ ஆல் the வே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர் பண்ணி புகையலாம். ஏன்னா அப்படி அப்படித்தானே இதோட சிஸ்டம்?
அல்லா அல்லாவுடைய நாட்டமும் எங்களோட முயற்சி தான்.
ஆ,
அடுத்து அந்த ஆஃபீஸர்கிட்ட அவன் எந்த நினைச்சோ அதுதான்.
அப்படி ஒரு ஒரு அகங்கார டைப்பில் தான் இருக்குது என்ன?
ஓ ஏஜோ
ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது வந்து அவங்க நினைக்கிறாங்க சும்மா அப்படி போயிடலாம் பலஸ்தீனுக்குள்ள நினைச்சா பைத்திரலைன்னு சொல்லிட்டு.
இப்போ எங்களோட ரெண்டு நண்பர்கள் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த சம்பவத்துக்கு முதல்ல அவங்களும் டலவி ஏர்போர்ட்ல இறங்கினேன்.
ம் ஆ
அவங்களும் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ் தான். ஆனால் அவங்கள ஆறு ஹவர் வச்சு கொண்டுட்டோம். ரெண்டு பேரையும் கேட்டு என்ன பிஸ்னஸ் பண்ணுற, இங்கிலாந்துல என்ன செய்கிற, அது இது தேவையில்லாத நிறைய கேள்விகள் எல்லாம் கேட்டு அதை ஏன் செய்கிறேன்னு கேட்டால் அவங்கள ஃபெடப்பாக வைக்கிற, இன்னும் ஒரு டிப்புக்கு நீங்கள் வர வேணுமென்று வச்சதுக்கு தான் நான் செய்கிறேன்னு சொன்னேன்.
ஆ ம் சரி சரி சரி, அந்த மாதிரியான ஒரு நோக்கம் வந்தாலும் மறுவ வந்துடாதன்றது.
ஓ.
ஹைர் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்ப்போம். எங்களோட அனுபவங்களையும் நாங்கள் கட்டாயம் எங்களோட ஃபாலோவர்ஸோட பகிர்ந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். யாரும் வர நினைக்கிறேன்னா அவங்களுக்கும் இது ஒரு மிக பிரயோசனமான ஒரு வீடியோவாக அமையும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாங்கள் பதிவு செஞ்சு கொடுப்போம் எங்களோட ஃபாலோவர்ஸுக்கு இன்ஷா அல்லாஹ். அதே நேரத்தில் மாஷா அல்லாஹ் எங்களோட நசீக் பிரதர், எங்களை சாரான் பிரதர் ரெண்டு பேருமே ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாகவும் கோஆப்ரேட்டிவாகவும் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம்.
In five hundred meters, turn right onto Route forty M, Route sixty-five.
போகிற நேரத்தில் இந்த காட்சிகள் எல்லாம் உண்மையிலேயே நல்ல அழகான காட்சிகள் தான். கண்ணை கவர்ற காட்சிகள் மட்டுமில்லை, அல்லாஹ்வுடைய படைப்புகள் பார்த்து நாங்கள் அதிசயப்படுற காட்சிகளாகவும் தான் இன்ஷா அல்லாஹ் இருக்குது. ஓ, ஸ்ரீலங்கட ஹாட்டவங்க மாதிரி ஆனால் இந்த ரோட்டிக்குது. அங்கே ரெண்டு சைடுக்கும் பச்சை பசேல்டிக்கும், இங்கே அப்படியே மலை ப்ரௌன் சைடில் அப்படியே ப்ரௌன் கல்லுகளோட மலையாகிக்குது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய படைப்புகள் உண்மையிலே குர்ஆனிய வசனம் ஒன்று ஞாபகம் வருது. இந்த மலைகளை கடக்கிற நேரத்தில் இந்த மலைகள் எப்படி நாட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? மாஷா அல்லாஹ், எப்படி இருக்குது வியூ. ஷா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ். இப்படியான அல்லாஹ்வுடைய படைப்புகள் காண்றதுக்கும் பாக்கியம் வேணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மலைகளை பார்க்குற நேரத்தில் சூரத்துல் காஷியா ஞாபகம் வந்து மனதை தொட்டு போகுது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஓதுற அந்த சூறாவில் மலைகளை நாங்கள் எவ்வாறு நாட்டி வைத்திருக்கிறோம் என்று பார்க்க வேண்டாமா என்று அல்லாஹ் எங்கள்கிட்ட கேட்குற அந்த வசனம் உண்மையிலேயே இதயத்தை தொட்டு செல்ற அந்த மலைகளை உண்மையிலே எப்படி நாட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்கிற காட்சிகளை பார்க்குற நேரத்தில் அந்த இறைவன்ட படைப்பு உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான படைப்புண்டு நாங்கள் பா பார்க்கலும். இந்த மலைகளுக்கு கீழாலையும் இதே மாதிரியான ஒரு பரப்பளவுள்ள மலைகள் கீழே பூமிக்கு கீழே இருக்குதுன்றத சயின்ஸ் இப்போ கிட்டத்தில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முத மலைகள் எவ்வாறு நட்டப்பட்டிருக்கிறது, நாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றாப்ப. நாட்டேலும்னு சொன்னால் கீழேயும் வந்து அதற்குரிய ஒரு கணு மாதிரி போட்டிருக்கிற அந்த செய்தியை அந்த காலத்தில் சயின்ஸை வந்து குர்ஆன் உண்மையிலே எங்களுக்கு படித்து தந்திருக்குது. குர்ஆன்ட அற்புதங்களில் அதுவும் உண்டு. அந்த அற்புதங்களோட சாட்சிகளை இப்படி காட்சிகள் மூலமாகவும் அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறான். அந்த வசனங்களை உயிர்ப்பிக்கிற வசனங்களாகவும் மெய்ப்பிக்கிற வசனங்களாகவும் சாட்சிப்படுத்துகிற வசனங்களாகவும் இருக்கிற இந்த காட்சிகள் தான் உண்மையிலேயே அத்தாட்சிகளாக இருக்கிறதையும் நாங்கள் இப்படியான பயணங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
நண்பர்களே, எமது பலஸ்தீன் பயணம் அது ஏற்படுத்திய தாக்கம், தமிழிலே அனைவரும் பார்க்கக்கூடிய வகையிலே ஏற்படுத்திய விழிப்புணர்வு சுமார் ஐந்து மில்லியன் பார்வையாளர்களை எட்டியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயணத்திலே போகும் வழியில் இருக்கும் காட்சிகளைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து மகிழ்ந்தீர்கள். இன்னும் இது போன்ற காட்சிகளை பார்ப்பதற்கு எங்களது பக்கங்களை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். எங்களது வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்து கொள்ளுங்கள். இனி இன்னொரு நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.